மக்களே, நான் இப்போ ஒரு ஆடியோ வந்து ப்ளே பண்ணுறேன். இந்த முத்துக்குமரன் பிஆர் ஃபேட்மேன் வந்து எந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துருக்காரு, எச்ச வேலை அப்படின்னு கூட சொல்ல முடியாது, அதை விட ஒரு படி மேலையாக தான் இருக்கும். இந்த ஆடியோ கேட்டுருங்க.
என்ன பண்ணேன், இந்த பக்கம் ஜாக்லின், இந்த பக்கம் Soundharya. நேற்று நைட்டு இங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
சொன்னா கேட்டிங்களா இதெல்லாம்?
நான் இப்போ ஈஸியாக ஓவர் அப்படி லைட்டாக பற்ற விட்டேன். பற்ற விட்டோன்னே ஒருத்தி இன்னொருத்தியை ஸ்ட்ரைட்டாகவே கேட்டுட்டேன்.
அதாவது இவர் வந்து காலையில் Soundharya இந்த பக்கம் ஜாக்லின் வந்து உட்கார வச்சுட்டு நான் வந்து லைட்டாக பற்ற வச்சேன், அப்படியே வந்து பற்றிக்கிட்டாங்க. ஒருத்தி வந்து டேரெக்டாகவே கேட்டால் உன்னுடைய கேரக்டராக கேம் பிளேவா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படின்னு சொல்லி கேட்டான்னு இப்படி பச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து முத்துக்குமரன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜாக்லின் பேரையும் கெடுக்கணும், Soundharya பேரையும் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை வந்து பார்த்துருக்காரு. பச்சை அயோக்கிய பையன் இந்த ஃபேட்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். கொளுத்தி போட்டாராம். அதுக்கு வந்து இந்த சுனிதா என்ன சொல்லுது அப்படின்னா, நேற்று நைட்டு சண்டை போட்டிருக்கும் போது Soundharya வந்து ஜாக்லினை பார்த்து சொல்லுச்சு, உன் மூஞ்சியை வந்து வச்சுருக்க அப்படின்னு சொல்லி. அதை பற்றியெல்லாம் வந்து Soundharya சொல்லாமல் எனக்கு வந்து தொண்டை வரை வந்துருச்சு, இந்த வீட்டில் எல்லாரும் மூஞ்சியே வந்து ரியாக்ஷன் பண்ணுறதே நீ தான், அப்போ உன்னையெல்லாம் நாங்கள் தான் பாதிக்கப்பட்டோம், அப்போ நாங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி Soundharya மேலே இது வந்து வன்மத்தை கொடுது. அதுக்கு வந்து இவர் சொல்கிறாரு, அவள் வந்து டேரெக்டாகவே கேட்டா இந்த மாதிரி வந்து தெரியல தெரியலன்னு சொல்லி எவ்வளோ நாள் தான் பண்ணிக்கிட்டே இருப்பியோ, அந்த ஷோ முடிகிறேன் பண்ணிட்டே இருப்பியோன்னு சொல்லி ஜாக்லின் கேட்டா. அதுக்கு வந்து Soundharya ஒரு பாயிண்ட் எடுத்தா பார்த்தியா, நீ ஒரு ஒரு வாரமும் ஒருத்தவங்கள்ட்ட இருக்கிற, நீ ஜம்பிங் ஜாக் பண்ணிருக்கன்னு கேட்டால் பார்த்தியா, அது எல்லாமே வந்து என்னுடைய பிளான் தான். ரெண்டு பேர்த்தையும் வந்து உடச்சி விட்டேன், ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, ஒருத்தனை ஒருத்தனை விட்டு கொடுக்காம இருந்தாங்கல்ல. நேற்றைக்கு வந்து ஜாக்லின்ட்ட நான் Soundharya பற்றி பேசும்போது நாங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்டுன்னு சொன்னா, ஆனால் இப்போ எங்கே போச்சு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு பார்த்தியா, நான் வந்து முடிச்சு விட்டேன் பார்த்தியா. இந்த ஆள் மாதிரி ஒரு வன்மவாதி எவனுமே இல்லைங்க. Bigg Boss வந்து இந்த ஆள் தூக்கி வெளியே போடுங்க. இந்த ஆள் என்ன பண்ணுறான்னா சம்மந்தமே இல்லாமல் இந்த ஆள் மேலே வந்து Soundharya ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஆள் வந்து ஒரு ரிவ்யூவர், ஒரு ப்ரொடியூசர்னு அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் பேசுகிறது தான் சரி அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு மாதிரி இந்த பக்கம் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு தன்னை என்ன பண்ணியிருக்காரு இப்போ இந்த ஆளே சொல்கிறான் பாருங்கள், ரகசிய பிளான் ஆகும். சுனிதா முடிய கேவலமான சுனிதாவை திட்ட வேணாம், ஏன்னா அது ஒரு ஹேராக கூட நான் மதிக்க மாட்டேன்னு வைங்களேன். ஆனால் அந்த ஃபேட்மேன் பண்ணுற தொழிலுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.